ஆ okay, நாளைக்கு மீட் பண்ணலாம். பாய்.
Okay bye.
ஏ, உனக்கு ஒரு போட்டோ அனுப்பிச்சு விட்டுருக்கேன் பாரு. அப்பாடா, நம்பிட்டா.
Flashback.
ஏ, நம்ம இப்பயே பிரேக்கப் பண்ணிக்கலாம். போனை வைடி.
டேய் டேய் டேய், என்னை விட்டா உனக்கு வேற பொண்ணு ஈஸியா கிடைக்கும் நினைச்சிட்டு இருக்கியா?
ஓ, உன்னை விட்டா வேற பொண்ணு எனக்கு கிடைக்காதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? சொடக்கு போற நேரத்துல ஒரு பொண்ணை கரெக்ட் பண்ணி காமிப்பேன்.
முடிஞ்சா கரெக்ட் பண்ணி காமி.
ஏ, போனை வைடி. ஐயோ, இப்ப நான் வேற ஒரு பொண்ணுக்கு எங்க போறது? இன்னைக்கு எப்படியாச்சும் கரெக்ட் பண்ணிட வேண்டியதான். தங்கச்சி.
யாரு?
நான் தாம்மா கூப்பிட்டேன்.
இந்த காலத்துல இப்படி ஒரு ஆளா? சொல்லுங்கண்ணே.
உன்னை பார்க்க என் தங்கச்சி மாதிரியே இருக்குமா. சின்ன வயசுலயே என் தங்கச்சி தவறிடுச்சு. உன் கூட ஒரு போட்டோ மட்டும் எடுத்துக்கட்டுமா?
இதுல என்னென்ன கேள்வி, தாராளமா எடுத்துக்கோங்க.
ஆ, ரொம்ப தேங்க்ஸ்மா. ஆ பாடி. ஏ, என்னமோ சொன்ன கரெக்ட் பண்ண முடியாதுன்னு, பாத்தியா ஒரு நிமிஷத்துல கரெக்ட் பண்ணிட்டேன்.
அப்படியே கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாரு.
பின்னாடியா?
ஏய், நீ போட்டோ எடுத்தியே, அவன் என் ஃப்ரெண்டுடா. போயும் போய் தங்கச்சின்னு சொல்லி போட்டோ எடுத்திருக்க, வெக்கமா இல்ல? தூ.
தூ.